அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இன்னைக்கு கொஞ்சம் மளிகை ஜாமான் வாங்கியிருக்கு. அது வந்து இங்கே பாருங்கள், ஆத்திக்குளம் ரோடுங்க, செல்வம் ஸ்டோரில் வாங்கினோம். இங்கே பாருங்கள் என்னென்ன ஜாமான்னு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போன தடவை வாங்கின அரிசி வந்து வேறு, அது நாங்கள் இங்கேனே வாங்கிட்டோம். இது வந்து அஞ்சு கிலோ பேக்குங்க அரிசி. மணச்சநல்லூர் கேட்டேன், நாங்கள் எப்பயும் மணச்சநல்லூர் தான் யூஸ் பண்ணுவோம். இது கொடுத்தாங்க நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அது கூட இங்கே பாருங்கள், சீரகச்சம்பா குருணை இது வாங்கியிருக்கோம் ஒரு கிலோ. என் பையனுக்கு இதில் ஏதாச்சும் சாப்பாடு செஞ்சு கொடுத்தா பிடிக்கும் அவனுக்கு. அது போக கார்ன்ஃப்ளவர் ரெண்டு பேக்கெட் வாங்கியிருக்கேன். கார்ன்ஃப்ளவர், உளுந்து கால் கிலோ, விளக்குற சோப் ரெண்டு, கோதுமை மாவு, மைதா மாவு, பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு அது க அரை கிலோ, மல்லிங்க கஷாயம் ஏதாச்சும் போடுறதுக்கு கொஞ்சம் வீட்டில் ஒரு சிம்பிளாக ரசப்பொடி எல்லாம் அரைக்கிறதுக்கு வேணும்ன்ட்டு மல்லி அரை கிலோ, புளி கால் கிலோ வாங்கியிருக்கு. நெய்ங்க, இது என்னமோ ஒரு கம்பெனி ஓஎம்ஜி அப்படின்னு கொடுத்தாங்க, நல்லாயிருக்கும்க்கா அப்படின்ட்டு. சரி ஓகே, இது நூறு கிராமு. அது கூட இங்கே பாருங்கள், பேக்கிங் சோடா வாங்கியிருக்கேன், ஏதாவது ரெசிபி பண்ணுவோம் அப்படின்ட்டு. ரசப்பொடி ஒரு அவசரத்துக்கு ரசப்பொடி, புளிக்குழம்பு பொடி, மட்டன். இன்றைக்கி மட்டன் தான் வாங்கியிருக்கோம் குழம்பு வைக்கிறதுக்கு, அதனால் பொடி வாங்கியிருக்கு. ரவைங்க, அப்பளக்கட்டு ஒன்று, அப்புறம் இங்கே பாருங்கள் பொரிகடலை, சேமியா, ராகி சேமியா, சீனி வாங்கியிருக்கு. கோல்டு வின்னர் அரை லிட்டரும், இதயம் நல்லெண்ணெய் இரநூறும் வாங்கியிருக்கு. அது கூட இங்கே பாருங்கள் கிறிஸ்மஸ் முந்திரி. இது இல்லாமல் இருக்கவே முடியாது, அந்த மாதிரி இருக்குது கிளைமேட்டும். கொசு கொசு லிக்யூடும் வாங்கியிருக்கோம், கொசு சுருளும் பத்தி சுருளும் வாங்கியிருக்கோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வாங்கின ஜாமான். இன்னும் ஈவினிங் போல் இங்கே ஞாயிற்றுக்கிழமை சந்தை இருக்கும், அங்கே போய் நம்ம காய்கறிலாம் வாங்கிட்டு அந்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணி போடுறேன். பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.